ஜெய் சீதாராம். அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ராமதாசனாம் கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஸ்ரீ ராமநவமியில் ராமனாகவும் கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணனாகவும் தரிசனம் கொடுக்கக்கூடிய திவ்ய அலங்காரத்தில் இந்த வருடம் கும்பகோணம் அருகில் உள்ள மன்னார்குடி ராஜகோபால சுவாமி போல் அலங்காரத்தில் சேவை சாதித்தார். பேர்பட்ட ராஜகோபாலனுக்குண்டான அழகான அந்த சிகை அலங்காரத்தோடு திவ்ய ஆபரணமான கல்கியுத்ராய், திருக்கோரம்பம், முத்துச்சரங்கள், மயில் பீலி கிரீடத்தை அலங்கரிக்க அழகான சின்ன கர்ணபத்திர காது அழகோடு மேனியெங்கும் விசேஷமான பதக்கங்கள், மாங்காய் மாலை, காசு மாலை, யஜ்ஞோபவீதம், இடுப்பில் அறச்சலங்கையும் வைகுண்ட வாசலின் சாவி கொத்தும் இடையில் தொங்க இடை வஸ்திரமாக இடையர்குல தலைவனாம் கிருஷ்ணனுக்குண்டான அழகான அந்த வஸ்திர அழகோடு திருவடி கொலுசும் பின்புறம் பசுமாடும் கண்ணுக்குட்டி திருவடி ஸ்பரிசம் செய்ய வலது கையில் பசுமாட்டுக்கான உணவை பறித்து கொடுக்கக்கூடிய அந்த இலைதலைகளை பறிக்கக்கூடிய கெந்துகோலும் வலது கரத்தில் இடது கரத்தில் புல்லாங்குழலும் தாங்கிக் கொண்டு சேவை சாதிக்கக்கூடிய அழகுதான் இன்றைய விசேஷமான திருக்கோலமாக சேவை சாதிக்கிறார். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகோடு சேவை சாதிக்கிற அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமியை ஆத்மார்த்தமாக பிரார்த்திப்போம். நேரில் வந்து தரிசனம் செய்வோம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. ஹனுமனுக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்குமான ஒற்றுமையாக இருவருக்குமே பாலசிரேஷ்டம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பருவமும் நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் ரெண்டு பேருக்குமே இஷ்டம். கண்ணன் கையில் வெண்ணெய், ஹனுமன் மேனியில் வெண்ணெய். ரெண்டு பேருமே மலையை தூக்கினவர். ஹனுமன் சஞ்சீவி மலையாகவும் கிருஷ்ண பரமாத்மா கோவர்த்தனகிரி மலையை தூக்கினவர். அதே போல ராம தூதுவனாக ராவணன் சபைக்கு ஹனுமன் சென்றார். பாண்டவ தூதுவனாக துரியோதனுடைய சபைக்கு கிருஷ்ண பரமாத்மா சென்றார். ரெண்டு பேருமே தூது சென்றவர். ரெண்டு பேருமே யுத்த களத்தில் சாரதியாக, ராம சாரதியாக தன் தேகத்தை ரதமாக்கி ராம லக்ஷ்மணாதிகளை தன் தோள் மீது சுமந்து வெற்றி வாகை சூடியவர் ஆஞ்சநேய சுவாமி. அதே போல அர்ஜுனன் பார்த்தனுக்கு சாரதியாக, பார்த்த சாரதியாக, தேரோட்டியாக இருந்தவர் கிருஷ்ண பரமாத்மா.
வானளாவி உயர்ந்து விஸ்வரூப தரிசனம் கொடுத்தவரும் ஹனுமனும் கிருஷ்ணனுமே. கண்ணன் சொன்ன கீதையை அர்ஜுனனின் ரதத்தில் உள்ள கொடியில் அமர்ந்த ஹனுமனே முதல் மாணவனாக கீதா உபதேசத்தை உணர்ந்தவர். இப்படி ராமாவதாரத்திலும் கிருஷ்ணாவதாரத்திலும் வாழ்ந்த பெருமை ஹனுமனுக்கு உண்டு. நித்திய சிரஞ்சீவியான ஹனுமன், ஹனுமனை தொழுவோம். ஜெய் சீதாராம்.